எல்லாரும் காளை மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு வந்து படுக்கையை போட்டாங்க. நேரமாகவே வந்துட்டாங்க. ஏன்னா மானம் மழை வரப்போகுது, அதனால் நேரத்துலேயே வந்தாச்சு. போய் சீக்கிரம் சீக்கிரம் தழையெல்லாம் அறுத்து போட்டு வயிறை ஃபுல் பண்ணி கொண்டுட்டு வந்தாச்சு. மழை பெஞ்சாலே வந்து ஆடுங்க வந்து குனிஞ்சு புல்லு திங்காது. தரையில் உள்ள புல்லு வந்து கவுச்சடிக்கும். ரெண்டாவது மண்ணாக இருக்குங்களா, திங்காதுங்க. மழை சீசனில் மட்டும் நம்ம அலக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அறுத்து அறுத்து நம்ம தழையெல்லாம் ஒடிச்சு போட்டால் சீக்கிரம் வந்து வயிறு ஃபுல்லாகிடும். நம்ம நேரமாகவே வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வந்துடலாம். நம்ம அலமேலு ஃபேமிலிலாம் படுத்துருக்காங்க. அலமேலு, அலமேலோட புள்ள 3 பேரும். அதாவது அலமேலு வந்து அழகியும் அழகனையும் போட்டுச்சு. நம்ம அழகனை வந்து கொடுத்தாச்சு. அடுத்தது குட்டி, இவங்க பேர் முழுமதி. இவங்க 2 பேரும் அடுத்தது போட்டவங்க. என் முழுமதி தங்கம், விரல் நல்லா இருக்கா? கடிச்சு சின்ன மாதிரியே டேஸ்ட் அங்குது. அவங்க பேர் வந்து குட்டி, அவங்க வந்து கெடா குட்டி. இவங்க பேர் முழுமதி, இவங்க வந்து பொட்டைக்குட்டி. நம்ம அழகனை தான் கொடுத்தாச்சு. சரி சரி, முட்டாதீங்க முட்டாதீங்க முட்டாதீங்க. இவங்க 2 பேரும் நம்ம நெத்தி வெள்ளையோட புள்ளன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதுக்கு முன்னாடி போட்ட நெத்தி வெள்ளையோட புள்ள 2 பேரும். இப்போ 2 குட்டி போட்டிருக்கான் இல்லையா, அதுக்கு முன்னாடி போட்டவன். 2 பேரும் நல்லா ஒன்றா ஆசைப்பட்டாவது. கண்ணு வந்துச்சாடி, சும்மா வச்சுக்க சொன்னேன். ஆ தின்னுங்க. அப்படிதான். அலமேலும் அலமேலோட பிள்ளையும் எப்படி தூங்குது பாருங்க. இவனுக்கு கண்ணே எங்கே இருக்குன்னு தெரியல, காதை வச்சு மூடிக்கிட்டு இருக்கான். உங்கள் அம்மா மேலே படுத்துக்கிட்டு அப்படி எனக்கு என்னான்னு சாஞ்சிக்கிட்டு தூங்குறாங்களாம் அப்படியே. குட்டியே தூங்கிட்டியாடியே? கண்ணு எங்கே இருக்குன்னே தெரியலடா. கண்ணை சுற்றி வெறும் கருப்பாக இருக்கா. கண்ணு முழிச்சிட்டு இருக்கானா தூங்குறானான்னு எனக்கே ஏற்கனவே கண்ணு வேற புரியல. தூங்குறாருன்னு நினைக்கிறேன். தூங்கட்டும் தூங்கட்டும். நம்ம 2 இடத்துல வந்து தலை கட்டி விட்டாச்சு. இங்கே ஒரு இடத்துல, இந்த சைடு ஒரு இடத்துல. இது வந்து பத்தாது. நம்ம வந்து சவுண்டல் கொஞ்சம் வந்து உடச்சிட்டு வந்து கட்டி விடலாம். சவுண்டல் வந்து நம்ம வச்சோம்னா ஆட்டுக்குட்டி வந்து எடை ஏறுமா. நம்ம தண்ணி கொண்டான எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணி கொண்டாந்து வைக்கலாம். இதில் வந்து நான் கடலக்கொடி கொஞ்சோண்டு கொண்டு வந்து போடுவேன். வெறும் தழையாக கொண்டு வந்து இதில் கொஞ்சோண்டு போடுவேன். இதையும் சாப்பிடுவானுங்க, வேப்பிலையும் சாப்பிடுவானுங்க, சவுண்டல் தழையும் சாப்பிடுவானுங்க. புண்ணாக்கு தண்ணி கஞ்சி தண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதையும் கட்டி விட்ருவேன். இதெல்லாம் வைக்கும்போது தான் ஆட்டுக்குட்டி கட கட கடன்னு வளரும். ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா ஆட்டுக்குட்டி எடை போட என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
இதுக்கு பதில் வந்து நாளைக்கு, இதுக்கு பதில் வந்து நம்ம சாயந்தரம் வந்து ஷார்ட்ஸில் போடுவோம். <laughs> பதில் எப்படி இருக்குங்கிறத மட்டும் கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? கடுத்தா எங்கே தான் இருக்குன்னு தெரியல, அப்பப்போ நாள் போட்டுக்கிட்டு தான் இருக்குது. நீங்களாம் திங்கலையாடி தழை? ஏண்டி பட்டோ? நாலாட்டு பெத்த தங்கம்மா நீங்கள். அதான் ஜோடியாக படுத்துருக்கீங்களா? நீங்களும் வரீங்களா? வாங்க வாங்க, போய் தலையை தின்னுங்க. தங்க பிள்ளைங்களா வெளில திறந்து விட்றோம், ஓடி வாங்க. ஏண்டி அச்சோ அம்மா ஃபேன் போட மறந்துட்டேனா? வாங்க வெளில ஓடி வாங்க. வாங்க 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 வாங்க, ஓடி வாங்கடியே. வாங்க வாங்க, ஓடி வாம்மா. நான் போகிறேன், நீங்கள் வந்தால் வாங்க, வரலினா போங்க. இறங்கு இறங்கு இறங்கு. என்னடா புதுசாக கொண்டாந்து கள்ளக்குடி கொண்டு இங்கே கொண்டாந்து வச்சுருக்கோமே, என்ன இருக்குது புதுசாக? நம்ம இதுவரை பார்த்தது இல்லையே. இவங்களுக்கு இறங்குற இடத்துல புதுசாக இன்றைக்கி வந்து கள்ளக்குடி குண்டு கொண்டாந்து வச்சுருக்கோமா, அவங்களுக்கு அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் மேலேயே நின்று யோசிக்கிறானுங்க, என்ன இருக்குது வழியில், அம்மானாலும் நம்ம பார்த்தது இல்லையே அப்படின்னு யோசிக்கிறானுங்க. அம்மாலாம் மேலே போயிருக்குடா, வாலிமா குறை, ஓடி வாங்க ஓடி வாங்கடி. கள்ளக்குடி சாப்பிட்றாங்க பாருங்க. வாங்க வாங்க வாங்க. ஒருத்தவங்க மட்டும் அவங்க அம்மா காணுமா, அதிகாரமாக கேட்குறாங்க, எங்கே எங்கள் அம்மா அப்படின்ட்டு. ஓடியாங்க ஓடியாங்க, வெளில ஓடியாங்க, வாடி. அவன் கத்துறான் பாருங்க, அவங்க அம்மா வேணுமா. வரும் வரும், ஓடி வாங்க. அச்சச்சோ, ஈரத்துக்கு போவானுங்களோ. நம்ம மட்டும் கள்ளக்குடி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு, இவங்கெல்லாம் பார்த்தது எஸ்கேப் ஆகுது பாருங்க. அது இப்போ தான் போய் படுக்கிறதுக்கு போகிறாரு. பறவையெல்லாம் பாருங்கள், ஏகப்பட்ட பறவை வந்து பறக்குது. அங்கே பாருங்க, எல்லாம் அந்த பக்கம் மரத்து பக்கம் போகிறாங்க. இந்த பக்கம் வந்தாலும் நான் வீடியோ எடுக்கலாம். காக்கா மரத்தில், ஆரஸ்வதி மரத்தில் வந்து ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. <laughs> அந்த அங்கெல்லாம் கள்ளக்குடி இருக்கிறதும் அங்கேயே நின்றுட்டானுங்க. இல்லைன்னா இங்கேருந்து அந்த கடைசிக்கு ஓடுவானுங்க, அங்கேருந்து இந்த கடைசிக்கு ஓடியாருவானுங்க. எல்லாம் இப்போ சைடில் நிற்கிறாங்க. எங்கம்மா ஏறுதே? அம்மா போம்மா. இன்னும் மட்டும் அவங்க ஏறினாங்க, இப்போ இவங்க வந்துட்டாங்க. ஆ அவ்வளோதான். விளையாடு. ஓடு ஓடு ஓடு, அங்கே ஓடு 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 ஓடுறி ஓடுறி, பா பா. ஆ போங்க. ம் பல்ட்டி தான். ஓடுங்க ஓடுங்க. இப்போ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னமோ சின்ன குட்டிங்களாக வாங்கி வளர்க்குற மாதிரி இருக்குது. இவங்க மட்டும் இருக்கிறது. அவங்க அம்மாலாம் வர வரைக்கும் விளாடட்டும். அச்சுச்சோ என் தங்கம் வந்துச்சே. என்ன ஆச்சுங்க? கீழே இறங்கி விளையாடக்கூடாது தங்கம். அந்த தங்கம் அடிபட்டுச்சுடி. ம் ம் ம். அம்மா கீழே விடாமல் விளையாடுங்கம்மா. என்னம்மா?
இல்லை, இங்கே பாருங்கடா, இங்கே போங்கடா. அங்கே உள்ளார இருக்க போய் தின்னுங்க. கூட்டு உள்ளார இருக்க போங்க. ஏய், கூட்டு உள்ளார இருக்கு போ. ஏய் ஏய், போம்மா எலியே, நீ பண்ணுற வேலை தான் எலி. போ, கறி எடு. ஏன்டா கேமரா ரோஸ் கலராக தெரியுதே? ஏய் ஏய் சோ. ஏய் ஏய், கறி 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 எடு. ஏய் ஏய், உள்ள போம்மா. இங்க வா, இங்க வாம்மா, அடிச்சு வா, அங்க வா. போ, உள்ள போ, போ உள்ளார, உள்ளார போ, அடிச்சிடுவான். கறி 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 எடு. அலட்டே.